ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா எல்லாம் அந்த கேப்டன்சி டாஸ்க் லைவில் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். அதுக்கப்புறம் இப்போ எபிசோட்லேயும் வரும். எபிசோடில் முழுசாக காட்டுவாங்களா அரைகுறையாக காட்டுவாங்களான்னு எனக்கு தெரியாது. இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது வக்ரனோட, ஆப்வியஸாக வக்ரன் விக்ரம் எப்படி வேணால் வச்சுக்கோங்க, வன்ம விக்ரம் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் வன்மம் பிடிச்ச விக்ரம் தான், சைக்கோத்தனமான ஒரு பிளேயர் தான். அவன் சைக்கோத்தனம் எந்த அளவுக்கு இருக்கும்னா ஃபிசிக்கலாகவும் இருக்கும், மென்டலாகவும் இருக்கும். சபரி வந்து ஒரு கன்னிங் பிளே ஆடுவான். பெருசாக அவனோட அந்த வெஞ்சன்ஸ் வந்து அவனோட அந்த கேப்டன்சி டாஸ்கில் தெரிஞ்சு அதுக்கப்புறம் சைலண்ட் ஆகிட்டா. இப்போ பாரு முன்னாடி அவன் ப்ளே பண்ணுறதுல பின்னாடி கன்னிங்னஸாக அந்த வார்த்தைங்களில் மட்டும் அப்பப்போ போட்டுட்டு விடுறான், அது ஒன்று இருக்குது. பட் ஆனால் மொத்த வன்மத்தையும் சபரியோடது ஃப்ரெண்டு வந்து விக்ரமா, விக்ரமோட ஃப்ரெண்டு சபரியானும் போது ரெண்டு பேருமே வன்மத்தை தான் பாரு மேலே கொட்டுறானுங்க. இவன் எக்ஸ்ட்ரீம் வன்மத்தை கொட்டுறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது விக்ரம். ஸோ உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சென்டென்ஸ் சொல்லுவாங்கல்ல, இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ரெண்டு பேருமே வன்மத்தை தான் கொட்டுறானுங்க. ஸோ ஒரு ஒரு விதத்தில் அவனுக்கான அந்த ஒரு ஆங்கிளில் அவன் அவன் கொட்டுறானும் போது ரெண்டு பேருமே என்ன சொல்கிறது, ஒரு கன்னிங் பிளேயர், பாரு மேலே வன்மத்தை கொட்டுற ஒரு ஜென்யூன் ஜென்டில்மேன் ரெண்டு பேருமே கிடையாது அப்படிங்கிறதுல மட்டும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இது வந்து சபரி இது கூட ஒரு சிலர் வந்து அந்த அக்ரெசிவ்னஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த குறும்படம் போட்டதுக்கப்புறம் சபரி இப்படி ஆடி இருக்க வேணாம், செய்ய வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர், அதாவது நியூட்ரல் ஆடியன்ஸ் வந்து ஒரு லுக் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாலுமே விக்ரம் இன்னும் எக்ஸ்போஸே ஆகலை அப்படின்னு சொல்கிற இடத்துல இன்னைக்கு அவனோட மொத்த வன்மமோ வக்ரத்தனமோ, நான் சொல்கிறேன் அந்த வக்ரம்னு சொல்லும்போது ஆப்வியஸாக அந்த வன்மத்தை தான் நான் சொல்கிறேன். ஸோ எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு அந்த கேப்டன்சி டாஸ்கில். அதுவும் கனிக்கான சப்போர்ட்டை நீங்கள் எடுக்கணும் போது கனி எப்படியாவது வின் பண்ண வைக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டுது. இல்லை கனியை நீங்கள் ஒரு நல்ல கேர்ள் ஃப்ரெண்டாக பார்க்குறீங்கன்றதை காட்டுது. இல்லைனா வந்து கனி வந்து உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அந்த மங்குனி அமைச்சர் சூப்பர்வைசர் எனக்கு வந்து ஒரு பிஏவா அப்படின்னு அப்போ ஃபர்ஸ்ட் வீக்கில் இவங்க செகண்ட் வீக்கா தேர்ட் வீக்கா இவங்க தலை ஆனாங்களே, அப்போத்துலேருந்து பிடிச்ச அந்த புடியை இன்னும் புடியவே விடவே இல்லை. அந்த உடும்பு புடியை பிடிச்சிக்கிட்டு இவங்க வந்து அவங்களுக்கான ஒரு அமைச்சரவையே இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த அமைச்சரவையில் இந்த அம்மா ராணி மாதிரியும் அவர் வந்து அமைச்சர் மாதிரியும் எல்லா ஐடியாவும் இவர் தான் கொடுப்பாருன்ற மாதிரி தான் இன்னமும் உட்காந்து நைட்டில் பேசுறது, பகலில் பேசுறது, பாரு பற்றி கேவலமாக பேசுறது, இல்லை யாரை நாமினேட் பண்ணலாம், யாரை பெஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்லலாம், யாரை ஒஸ்ட்டு சொல்லலாம் அப்படிங்களெல்லாம் அந்த பெஸ்ட்டு எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த கேப்டன்சி டாஸ்க்குன்னு கையில் வந்து கனிக்கு வரும்போது கனி எப்படியாவது ஆக வைக்கணுன்றவங்க வெறியும் எனக்கு புரியுது. அதுக்குன்னு இவ்வளோ அக்ரஸிவாக ஆடுவீங்களா? எஃப்ஜே வந்து ஆதிரியை அந்த மாதிரி தலை மேலே தூக்கி வச்சிருக்கான். இப்போ நீங்கள் அதை பண்ணும்போது அந்த பொண்ணு கீழே விழுந்துச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? அந்த பொண்ணுக்கு ஏதாவது வந்து ஏதாவது படக்கூடாத இடத்துல பட்டுருச்சுன்னா, இல்லைன்னா அந்த பொண்ணுக்கான விஷயங்கள் எங்கேயோ ஹர்ட் ஆயிடுச்சுன்னா, ஒரு காலே சுளுக்கு பிடிச்சதுன்னு வைங்களேன், இல்லை வந்து அதை ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஹர்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அது வந்து அதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? அப்போ கேமில் என்ன வேணா, ஏற்கனவே ஒரு வாட்டி உன் ஃப்ரெண்டு அப்படி ஆடுதானே பாரு விஷயத்துல வந்து அவ்வளோ அடி வாங்கினா, இப்போ திருப்பியுமே நீ அதை தான் பண்ணுற அப்படின்னா உங்களெல்லாம் டீம் கேட்க மாட்டாங்கன்னு கேள்வியா? இந்த குறும்படத்தை விஜய் டிவி ஐ மீன் அந்த விஜேஎஸ் அந்த ஹோஸ்ட்டு இந்த வாரம் போட்டு காமிக்கணும். எப்படி சபரியோட முகத்தெரிய நீங்கள் கிழிச்சிங்களோ, ஒரு டாஸ்க்குன்னு வந்தால் பொண்ணு பார்க்க மாட்டோம், பையன் பார்க்க மாட்டோம், இல்லை யார் என்ன எதிர்க்க மனுஷங்க நிற்கிறாங்களான்னு கூட பார்க்க மாட்டோம், மிருகத்தனமாக ஆடுவோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு விதமான ஜென்யூனிட்டி சொசைட்டி கூட இருக்கணும். அவங்க தப்போ சரியோ நம்ம ஓரளவுக்காவது மனிதாபிமானத்தோடு ஆடணும், நம்ம குறைஞ்சபட்ச நியாயத்துக்கு ஆடணும் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கணும். அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கான குறும்படத்தையும் நீங்கள் வீக்கெண்டில் போட்டு காட்டணும். அப்போ தான் இவனை மாதிரி ஆளுங்க முகத்திர கிழியும் அப்படின்னா நீங்கள் காட்டுவீங்களா? குறைஞ்சபட்சம் கேள்வியாச்சும் கேட்பீங்களா? கேள்வி கேட்டா அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவீங்களா? இல்லை டாஸ்க்னா அப்படி தான் இருக்கும், அதில் என்ன உங்களுக்கான இதில் ஆம்பளை என்ன பொம்பளை என்ன, டாஸ்க்னா அப்படி தான் இருக்கும், இதை போய் டாஸ்கில் நடந்து போய் பெருசாக்குவீங்களா அப்படின்லாம் சப்பக்கட்டு கட்டினீங்கன்னா, ஏன்னா ஆதிரை இந்த வாரம் நீங்கள் மோஸ்ட்லி எடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெளில போகிற அவளுக்காக எதுக்கு ஒரு குறும்படம் போட்டு வேஸ்ட் பண்ணணும்னு யோசிச்சிங்க அப்படின்னா இதை விட சீப்பான ஒரு ஷோவை நடத்த முடியாது அப்படிங்கிறது தான். இன்னொன்று, அவன் வந்து எஃப்ஜே வந்து அப்போயே அவளை கத்துறா, நம்ம வந்து ப்ரொமோலெல்லாம் பார்த்துருப்போம். இன்னும் நீங்கள் டாஸ்கில் நான் இந்த வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து எபிசோட்லேயே வந்துட்டு இருக்கும். ஸோ வந்து அந்த பிடிச்சி இழுத்ததாகட்டும், அவள் விழுந்ததாகட்டும், ஸோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக வந்து விளையாடி நீ வந்து உன்னோடது வீரப்பை காட்டுறியா இல்லை உன்னோட வெஞ்சன்ஸை காட்டுறியான்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியல. அவனை என்னவா இன்னும் வந்து வார்த்தைகளில் சொல்கிறது, நான் அவனை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா மென்டல் டார்ச்சரும் ஃபிசிக்கல் டார்ச்சரும் பண்ணுற ஒரு சைக்கோத்தனமான பிளேயர், அவ்வளோதான். மற்றவங்களோட கஷ்டத்தை பார்த்து சிரிக்கக்கூடிய ஒரு சைக்கோத்தனமான பிளேயர். மற்றவங்களோட கஷ்டத்தை தானே உருவாக்கி அந்த கஷ்டத்தை பார்த்து சிரிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, அழறாங்கன்னா ஓகே, யதார்த்தமாக நீங்கள் வந்து அந்த ஒரு கேமில் உங்களுக்கான ஒரு கோவம் அவங்க மேலே இருக்கும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்னும் போது அது ஓகே. ஆனால் அதை கிரியேட் பண்ணதும் நீங்களே வந்துட்டு அடியும் அடிப்பீங்க, குழந்தையும் கிள்ளி விடுவீங்க, அதுக்கப்புறம் தொட்டிலையும் ஆட்டுவீங்கன்ற கதையா? சாரி கைஸ். ஸோ நீங்களே அந்த பிரச்சனையை உருவாக்கி நீங்களே அதுக்கு ஒரு சமாதானமாக சொல்லி அதுக்கப்புறம் அதை சரிப்படுத்துகிற விதத்தில் ஒரு ஹக்கு. நான் புரியல, இது என்ன மருத்துவ முத்தம் மாதிரி இந்த மருத்துவ ஹக்கு கட்டி பிடித்தலா அது என்னது சொல்லி அந்த கமல் சார் பண்ண மாதிரி தான் மருத்துவ முத்தம் மருத்துவ ஹக்கு அப்படின்ற மாதிரி. ஆனவனா ஒரு விஷயத்த செஞ்சுட்டு செஞ்சுட்டு சாரி சொல்கிறதே அந்த விஷயத்துக்கான முதல் நியாயம் இல்லை. அதுக்கப்புறம் அதை நல்லா தெளிவாக தைரியமாக அந்த தப்பை தெரிஞ்சு செஞ்சுட்டு அப்போ வந்து நீங்கள் அது வந்து ஒரு ஹக் கொடுத்து சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறது என்ன விதமானதுன்னு எனக்கு புரியல. அவன் கமருதீனும் நல்லா ஆப்வியஸாக பார்வை டவுன் பண்ணுறான், பிளாஸ்மாவில் விட்டு கொடுக்குறான் ஒரு கேம்னு. இப்போ நீங்கள் அந்த கேம்லேயும் பார்த்தீங்களா கேப்டன்சி டாஸ்க்லேயும் அவன் வந்து நீ வந்து பார்வை சப்போர்ட்லாம் பண்ண வேணாம், உனக்கு ஈக்குவலாக இருக்கிற காம்படிட்டர்னு யாரை பார்க்குறியோ அவங்கள பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீ பார்வை காம்படிட்டராக தான் பார்க்குற அப்படின்னு சொல்லும்போது அப்போது வந்து அந்த காம்படிஷன் மூடில் வந்து நீ ஏன் இப்படி பண்ணனா, ஆமாம் நான் கேம் விளையாடணும்னு சொல்லணும். அதை விட்டுட்டு கேம் விளையாட்டு அப்புறம் ஒரு ஹக் ஏன் கொடுக்குற, அதுக்கு ஏன் அந்த பொண்ணு இடம் கொடுக்குது, அதுதான் எனக்கு புரியல. இந்த எஃப்ஜேவுமே ஆதிரை விஷயத்துலையுமே ஆதிரி அவ்வளோ வந்து அசிங்கப்பட்டிருக்கா, அவள் அவமானப்பட்டிருக்கா, அவளுக்கு ஹர்ட் ஆயிருக்குன்னு சொல்லும் போது அவன் வந்து ஒரு ஹக் கொடுக்கும்போது நீங்கள் ஏன்டி அந்த ஸ்பேஸை கொடுக்குறீங்க? அந்த ஸ்பேஸை கொடுத்து உங்களுக்கான செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்குறீங்க. அந்த எமோஷனில் தாண்டி அவனுங்கெல்லாம் வந்து அந்த அந்த இடத்த வந்து அந்த எமோஷனில் யூஸ் பண்ணி அவனுங்க முன்னுக்கு வரானுங்க. உங்கள் கேமை நீங்கள் விட்டுடுறீங்க, உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுடுறீங்க. அந்த லவ்ங்கிற விஷயம் வந்து உண்மையாக இருந்தால் நீங்கள் அதுக்காக நீங்கள் பண்ணலாம். ஆனால் அதுக்கு அந்த ஆப்போசிட்டில் இருக்க பர்சன் ஒர்த்தே இல்லை, டிசர்விங்கே இல்லைன்றப்போ நீங்கள் ஏன் அதை பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும்போது இந்த மாதிரி பொண்ணுங்களை பார்த்தா எனக்கே பலார் நாராயணம் தான் தோணும். அது பாரு கையில் கிடச்சாலும் சரி, ஆதிரை கையில் கிடச்சாலும் சரி.
பலார்னு அரையணும் தான் தோணும். லவ்ன்றது ஒரு லவ் is பிளைண்டுன்றது உண்மைதாங்க. அது நியாயமாக தான் இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த விஷயத்தில் அவங்க ஆப்போசிட்டில் அவங்க நியாயமாக இருக்காங்களா, நம்மளுக்கு அவங்க டிசர்விங்கா, நம்ம லவ்க்கு அவங்க டிசர்விங்கான்னு தெரியிற பட்சத்தில் அது புரிஞ்சுக்கிற இடத்துல அந்த லவ் இருக்கணுமே தவிர அப்படியே நீங்கள் மட்டும் கொடுத்துட்டே இருப்பீங்க, அந்த சைட்லேருந்து ஒன்றுமே வராது அப்படின்னா அப்போ அந்த இடத்த விட்டு விலகிறது தான் ஒரு புத்திசாலி பொண்ணுக்கான அர்த்தம். இல்லைனா ஒரு பொண்ணு தன்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம்னா இந்த பாரு பொண்ணு அதை ஆப்வியஸாக விட்டு கொடுக்குறா. இந்த இடத்துலையுமே விக்ரமை வந்து அட்டாக் பண்ணணும்னு வந்து சபரி பண்ணல. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்வை அட்டாக் பண்ணி தான் வெளில தள்ளினது. நீங்கள் டேரெக்டாக பண்ணணும்னா சபரி, ஏன்னா டிஃபெண்டராக வந்து கமருதீனுக்கு சபரியும் கனிக்கு விக்ரமும் போகும்போது நீங்கள் வந்து கனி வந்து அங்கே டேரெக்டாக நீங்கள் அட்டாக் பண்ண போகிறதில்ல. அப்போ விக்ரம் தான் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஸ்ட்ராங்கான பிளேயர்னும் போது நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் கிட்ட போயிருக்கலாம். போயும் போயும் பாரு கிட்ட போய் நிற்கிறேன், பாரு கிட்ட வந்து பண்ணிட்டு அவளை தோக்கு அடிச்சுட்டு நீ வின் பண்ணணும் ஜெயிக்கணும்னு பார்க்குற, அப்போ உன்னோட தைரியம் அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஆதிரை விக்ரம் விஷயத்தில் விக்ரம் அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக நடந்துக்கிட்டு எஃப்ஜேவே கத்துறானே பாசம் பாசம்னு சொல்லிட்டு இப்படி தான் பண்ணுறேன்னா தெரியுதுல்ல உனக்கு, அப்போ நீ என்ன பண்ணிருக்கணும்? இந்த வாரம் யாருமே விக்ரம நாமினேட் பண்ணல, தெரிஞ்சு ஏன் பண்ணல? இன்ஃபேக்ட் வந்து சுபியோட விஷயங்கள்லையுமே சுபியை நாமினேட் பண்ண எஃப்ஜே என்ன ரீசன் சொல்லி பண்ணா, அந்த பலூன் டாஸ்க்ல, ஐ மீன் அந்த பால் டாஸ்க்ல அண்ணங்கிட்டலாம் வரக்கூடாதுமா போன்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்துட்டேன். எனக்கு அந்த இடத்துல பூசி மழுப்பின மாதிரி தான் இருந்தது. ஸோ அதாவது என்ன சொல்றது, அதை வந்து விஜேஸும் அட்ரஸ் பண்ணி விடுறாரு உங்களுக்கு வீக்கெண்டில். ஸோ அந்த இடத்துல ரியலைஸ் பண்ணுறீங்க. அப்போ பாருமே வீக்கெண்டில் சொல்கிறா, அவன் அண்ணன் அண்ணன்னு சொல்கிறான், நீ அண்ணன் அண்ணன் பக்கம் நீ போட்டு மிதி அப்படின்னு சொல்கிறான். அப்போ பாரு சொல்கிறத எடுத்துக்கோங்க எடுத்துக்காதீங்க உங்கள் இஷ்டம்னு விஜய் சொல்லும்போது இனிமேல் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு தானே நீ சொன்ன. அப்போ குறைஞ்சபட்ச நாமினேஷனில் விக்ரம போட்டுருக்கணும். சரி ஓகே, விக்ரம் பாசத்தில் நீ போடலை, நீ அதே நான் அதை பற்றி சுபி பற்றி நிறைய பேசிட்டு அவ சேஃப் கேம்னு. அப்போ எஃப்ஜேவுமே அந்த இடத்துல சுபி அதை வந்து வச்சு விளையாடி இருக்கணும்னு சொல்லும்போது சுபி அப்படி வந்து மைண்ட் வாஷ் பண்ணி ஒரு சைக்கலாஜிக்கலாக பண்ணுறான் விக்ரம்னு சொல்லி விக்ரம் ஏன் எஃப்ஜே பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா, சாண்ட்ராக்கும் விக்ரமை பற்றி நல்லா தெரியும். விக்ரம் அதாவது பிரஜன் வெளில போனதுக்கு அப்புறம் தான் அவன் கோவம் என் மேலே குறைஞ்சுது, இல்லைன்னா அந்த ஹோட்டல் டாஸ்க்ல இருந்த வெஞ்சன்ஸ் அவனுக்கு அப்படியே இருந்தது. இப்போ கூட ஜெயிலில் வந்து வினோத் கிட்ட வந்து சாண்ட்ரா அதை தான் சொல்கிறாங்க, பாருக்கிட்டே அதை சொல்லியிருப்பாங்க, அமித்கிட்டயும் அதை சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஹோட்டல் டாஸ்கில் என்ன எங்கள் அப்பா அம்மா பார்க்குற மாதிரி என்னை வந்து கோட் சூட்லாம் கழட்ட வச்சு என்னை அவங்கள அழ வச்சுட்டேன் இல்லைன்னு சொல்லி அந்த வெஞ்சன்ஸ் அவனுக்கு உள்ளே இருந்தது. அது எப்போ அவனுக்கு குறைஞ்சுது அப்படின்னு பார்த்தா பிரஜன் வெளியில் போகும்போது அந்த புருஷன் பொண்டாட்டி கேம் அதை தான் அவன் சொல்லிகிட்டே இருந்திருப்பான். ஸோ அவர் வெளில போனோடனே, பிரஜன் வெளில போனோடனே தான் அவனுக்கு அந்த கோவம் குறைஞ்சது. அப்பத்துலேருந்து தான் வந்து அவனோட அந்த ஆக்ரோஷம் குறைஞ்சது, அந்த வெஞ்சன்ஸ் குறைஞ்சதுன்னா அப்போ ஒரு டாஸ்க்குன்னு வந்தால் நீ என்ன சொல்கிற எல்லார்கிட்டையும் சுபிக்கிட்டலாம் ஒரு டாஸ்க்குன்னு வந்தால் அது டாஸ்க் விளையாடுவோம், தோப்போம், ஜெயிப்போம், இதெல்லாம் ஒன்று, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, எதுக்கு அப்படி ஆடணும்னு சொல்லும்போது நீ ஏன் இப்படி ஆடின அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அப்போ உனக்கு ஒரு நியாயம், உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இந்த இடத்துல எஃப்ஜேவை ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ணாவ, சுபிக்ஷாவையும் அப்படி தான் ஹர்ட் பண்ணான். சுபிக்ஷாவை என்ன சொல்லி பண்ணா, சுபிக்ஷாவை வந்துட்டு ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து அந்த இன்னைக்கு நேத்தா, ஆமாம் நேற்று, நேற்று முந்தா நேற்று நடந்தது விஷயங்கள் தான் இது 1 ஹவரில் ரைட்டா. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. நம்மளுக்கு வாய்ஸ் மட்டும் கேட்குது, மைக் போட்டு தான் பேசுகிறாங்க. ஆனால் சுபிக்ஷா அழறா. ஃபஸ்ட்டு வெறும் அழற சத்தம் மட்டும் தான் கேட்குது, யாருன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா விக்ரம் தான் உட்காந்து விக்ரம் வாய்ஸ் கேட்குது. ஸோ அவன் வந்து சொல்கிறா, இந்த வாரம் அந்த அம்மா தான் வாரம் வாரம் பெர்ஃபார்ம் பண்ணேன்னு அழ ஆரம்பிச்சிருவாங்க. போன வாரம் ஜட்ஜ் டாஸ்க்லாம் அழுதாங்க. அப்பயும் வந்து அந்த கேஸை கெடுத்து விட்டது விக்ரம் தான். அப்பயாவது உஷாராக இருக்கணும், அதுவும் பண்ணலை. ஏன்னா இன்ஃபேக்ட் அப்போ ஜட்ஜா சுபிக்ஷா தான் அந்த விஷயத்துக்கு வரப்போறான்னு முன்னாடியே அந்த விஷயத்தை வந்து விக்ரம் கிட்ட சொன்னது சுபிக்ஷா தான். என்ன சொல்றாரு பிக் பாஸ், யார் யாருக்கு கோர்ட்டு வக்கீலாக வரீங்க செய்றீங்கன்னு பிக் பாஸ் வந்து அந்த அந்த டாஸ்க் படிச்சதுக்கப்புறம், ஐ மீன் யார் வந்து அந்த கேஸ் படிச்சதுக்கப்புறம் வெளில வந்து உங்களுக்கு யார் லாயர்னு பேசினதுக்கப்புறம் அந்த லாயர் மூலியமாக தான் நீங்கள் ஜட்ஜை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது இதை முன்னாடியே சுபிக்ஷா வந்து விக்ரம் கிட்ட சொல்லியாச்சு. எஃப்ஜே மேலே கேஸ் போட போகிற ஆதிரை சொல்கிற, அரோரா வக்கீல வரப்போறா, என்ன வந்து ஜட்ஜாக கூப்பிட்டா நான் தான் ஆஜராக போகிறேன்னும் போதே விக்ரம் உஷாராயிடுறான். அவன் உஷாரான தொட்டு தான் அதுக்காக எஃப்ஜே கிட்டே இந்த கேஸை கொண்டு போவேனா அப்படின்னும் போது அவன் ரெண்டு கேம் ஆடுறான். ஒன்று அவன் ஜெயிச்சா மாதிரியும் ஆயிடும், இன்னொன்று சுபிக்ஷாவுக்கு ஸ்கோப் கொடுக்காத மாதிரியும் ஆயிடும். இந்த முட்டாள் சுபிக்ஷா தான் போய் சொன்னான். ஏன் சொன்ன நீ அப்படி அப்படி அந்த கேம் எல்லாரும் நம்பி போய் சொல்லிதான் வியானா இப்போ வெளில போயிருக்கா. அவனை போய் நம்பி நம்பி அந்த அண்ணன் பாசத்தில் விட்டு கொடுத்துதா. இது விஜேஸ் ஹிண்ட்டும் உனக்கு கொடுத்தாருல்ல, அண்ணா அண்ணன்னு சொல்ல உங்க கேமை விட்டு கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தால் நீ அந்த வாரம் தான் அப்படி பண்ண. இந்த வாரம் வரும்போது இந்த விக்ரமும் அரோராவும் டான்ஸ் ஆனாங்கல்ல, அப்போ வந்து அந்த இடத்துக்கு ஆக்சுவலாக போகிறோன்னு சொன்னது அரோராவும் சுபிக்ஷாவும் தான் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. விக்ரமும் எஃப்ஜேவும் கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்திருக்கு பாட்டை. ஆனால் அதை மாற்றி விட்டு விக்ரம் நான் போகிறேன்னு சொல்லி அதை மாற்றிருக்கான். அதை தான் வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் சுபிக்ஷா கேட்குறா. ஆக்சுவலாக நானும் அவரும் தான் போகிறேன் நீங்கன்னு சொன்ன உடனே அவன் சொல்லுவாமா, நீ ஏன் விட்டு கொடுத்த, அவன் அவனுக்காக ஆடுறான், நீ உனக்காக ஆட வேண்டியது தானே. நான் அப்போ அங்கே சொல்கிற அழுதுகிட்டே இதெல்லாம் நம்மளுக்கு கேட்குது. இதெல்லாம் 1 ஹவரில் ஃபுல்லாக காட்டினாங்களான்னு எனக்கு தெரில, நான் லைவ்ல பார்த்தது. ஸோ வந்து இந்த மாதிரி வந்து நான் தான் போகலான்னு இருந்தேன் அரோரா கூட. ஆனால் நீங்கள் கேட்டதுனால எனக்கு டக்குன்னு சரின்ட்டு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா இந்த வாரம் எனக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்கல, ஒருவேளை நான் ஆடி இருந்தால் இப்போ எப்படி இருந்தாலும் நீங்கள் 2 மணி நேரம் ஆடினதை போட்டிருப்பாங்க, அரோரா ஆடினதையும் போட்டிருப்பாங்க, அரோராக்கெலாம் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடச்சிருக்கும். நான் அந்த மாதிரி ஆடி இருந்தால் கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடச்சிருக்கும். நான் இப்போ போகாமல் விட்டுட்டேன். நான் எப்பயுமே நான் வந்து மற்றவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சே விட்டுட்டேன், நான் எனக்காக யோசிச்சிருக்கணும். பாரு எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். ஏமா இப்போ கூட ஏமா பாரு எப்படியுமே பண்ணுறாங்கன்ற அவங்க பிரச்சனை, நீ ஏன் பண்ணன்றதான் உன் பிரச்சனை, நீ அதை தான் பேசணும். அப்போ உன் முன்னாடி உட்காந்துருக்கான விக்ரமா அதை தான் பண்ணுறான், அவன் அவனுக்காக தான் பண்ணுறான். அதை உனக்கு புரிஞ்சுக்க புத்தி இல்லை, நீ புரிஞ்சுக்காத மக்கு, நீ மண்ணாங்கட்டினா அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதா? நீ பார்வை கம்பேரிசனுக்கு வலிக்கிற, உன் முன்னாடி உட்காந்து பேசுறானே அவனே உன் மண்டே கழுவி தான் அவன் ஆடிட்டு இருக்கான். அப்போ அந்த மண்டையை யார் கழுவுறான்னு உனக்கு ஒரு புரிதல் வேணும்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அவன் என்ன சொல்கிறான், பாரு அப்படி தான் ஆடுவா, அவன் சொல்கிறான், பாரு வந்து எப்பயுமே அவங்களுக்காக தான் யோசிப்பாங்க, அந்த ஸ்பேஸே மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, நானும் அப்படி ஆடி இருந்திருக்கணும், நான் வந்து மற்றவங்களுக்குன்னு யோசிச்சு தான் விட்டுட்டேன் அப்படின்னும் போது உனக்கு தெரியுதுல்ல, நீ யாருக்காக மற்றவங்களுக்குன்னு யோசிச்ச, விக்ரம்காக தானே யோசிச்சேன். அப்போ அந்த விக்ரம் மேலே உனக்கு கோவம் வந்திருக்கணும்ல, அப்போ குறைஞ்சபட்சம் இப்போ பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு வரும்போதாவது நீ அவனை வந்து ஒஸ்ட்டில் சொல்லியிருக்கணும்ல, அதெல்லாம் சொல்லலை. ஸோ ஓகே, இந்த கான்வர்சேஷன் இப்படி போச்சு. அப்போ அவன் அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தான் தெரியுமா, வக்ர விக்ரம் அப்படிலாம் கிடையாது, அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்ததுன்னு அப்படி பார்த்தா அதுக்கு முன்னாடி டாஸ்க்காக தான் அந்த டைம் கண்டுபிடிக்கிறதுல நீயும் சபரியும் தான் கண்டுபிடிச்சிங்க, அதனால தான் வின் பண்ணோம் அப்படின்னாலுமே, ஆனால் அந்த இடத்துல எங்கெங்க ஸ்க்ரீன் ஸ்பேஸில் விக்ரம் தானேங்க சுற்றி சுற்றி பேசின மாதிரி தெரிஞ்சது. நான் கூட தேடினேன், என்னடா அவ கமருதீனும் அவ கனிலாம் உட்காந்து ஒன்று பண்ணுறாங்க, பாரு அங்கே தெரியுறா, இந்த சைடில் வந்துட்டு வினோத் திவ்யா இவங்கெல்லாம் ஏதோ ஒன்று தெரியுறாங்க. ஆனால் இந்த இடத்துல விக்ரமும் எஃப்ஜியும் மட்டும் தான் அங்கங்கே சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்கானுங்களா. மிச்சம் ரெண்டு பேர் எங்கே போனானுங்க இந்த டீமில்? இந்த அரோரா அந்த ஐப்ரோ நோண்டிட்டு இருந்துச்சு. இவ என்ன பண்ணிருந்தா, சபரியும் அவன இவ சுபிக்ஷாவும் இந்த மாதிரி வந்துட்டு அவங்க தான் அந்த டைம் பண்ணாங்க. ஆனால் அது தெரியவே இல்லை, அவங்க வந்து சுத்தமும் இல்லை, நின்ன இடத்துல வேற பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்கிறான், நீ தானே அதை பண்ணீங்க, நீயும் சபரியும், அதனால தானே அந்த டாஸ்க்கை வின் பண்ணோம், அப்போ உனக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடச்சிருக்கோன்னா அந்த டாஸ்க்கை வின் பண்ணுறோம் பண்ணலங்கிறது இல்லை, அதில் ஆக்டிவாக எங்கே அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸில் தெரியுறோம் அப்படிங்கிறதுனா நீ ஸ்மார்ட்டாக அந்த மூவ் எடுத்துகிட்டு எல்லாரையும் போய் கலைக்கிறது கிண்டல் பண்ணுறது அப்படின்னு எடுக்கும்போது நீ அதுக்குள்ளே வந்துட்ட. அந்த பொண்ணு ஒரே இடத்துல நின்னதுனால வரல, நீ டான்ஸ் ஆடி நீ ஸ்க்ரீன் ஸ்பேஸ்க்குள்ளே வந்துட்ட, அந்த பொண்ணு அதுக்குள்ளே வரல. அந்த மண்ணாங்கட்டி பொண்ணுக்கு அது புரியணும்ல, அந்த மக்கு பொண்ணுக்கு அது புரியணும்ல. அப்போ இவன் இதை சொல்லி அதை சமாதானப்படுத்துறான், இந்த மாதிரி நீ அதில் பண்ணல, அப்போ அந்த டாஸ்க்கில் உனக்கு ஸ்பேஸ் கிடச்சதில்ல, அதனால இந்த டாஸ்க்கில் நான் போனேன், அப்படிதான் ஒரு டாஸ்க்கில் ஜெயிக்கலாம், ஒரு டாஸ்க்கில் பண்ண, இது இப்படி தான் போகும், இது ஒன்றும் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அரோரா உன்னை அப்போ தான் அவன் சொல்கிறான், அரோரா உன்னை விடவும் இன்டெலிஜென்ட், உன்னை விடவும் புத்திசாலி பிளேயர், அவள் வந்து எந்த இடத்துல எப்படின்றத உன்னை விட ரொம்ப ஸ்மார்ட்டாக யோசிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு டாப் 5 லிஸ்ட்டாக அவன் ஒரு லிஸ்ட்டு சொல்லியிருக்கான். அதில் இந்த சுபிக்ஷா பொண்ணு வரலை, அரோரா கனி இதெல்லாம் அவன் சொல்லியிருக்கான். ஸோ இதை கேட்டோடனே தான் அவள் வந்து இன்னும் டென்ஷன் ஆயிடுறான். அப்போ வந்து அந்த டாப் 5க்கு நீ டிசர்விங் இல்லை, அரோரா டிசர்விங் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நீ வந்து உன் கேமை லூஸ் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லவும் தான் அவளுக்கு அது டிமோட்டிவேட் ஆகிடுது. ஸோ அங்கே அப்போ தான் பார்த்து அவ்வளோ நேரம் ஸ்பேஸ் கொடுத்த பிக் பாஸ் வந்து வெளியில் வாங்க சுபிக்ஷாவும் விக்ரமும் சொல்லும்போது இவன் முகமே வெளறி போயிடுச்சு, வெளியில் வந்துடுறான். வெளில வந்தோடனே sorry Bigg Boss, sorry Bigg Boss, இவன் தான் ரூல்ஸை மதிப்பானே அப்படின்னும் போது இவன் ஒன்றும் சொல்லலை, அவ சுபிக்ஷா தான் வந்து sorry Bigg Boss, sorry Bigg பாஸ்னு சொல்கிறான், இவன் பேருக்கு ஒன்று சொல்கிறான். அப்போ உடனே அங்கேருந்து வினோத் ஓடி வந்துடுறாரு, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஸோ என்னாச்சு என்னாச்சுன்னா இல்லை ஒன்று பேசிட்டு இருந்தவ அழுதா, பேசிட்டு வந்து எதுக்கு அழுதானா இல்லை அப்படின்னு அவன் பெருசாக அதை சொல்லலை. அப்போ வந்து அப்போ கூட விக்ரம் கிட்ட அவன் சாரி கேட்குறான். வினோத் ஏன் சாரி கேட்கணும், அவர் பிக் பாஸ் குரல் கொடுத்தாரு, தப்பு செஞ்சது இவங்க, அப்புறம் எதுக்கு அவன் விக்ரம் வந்து வினோத் வந்து விக்ரம் கிட்ட சாரி கேட்டானே எனக்கு தெரியல. ஓகேவா? இப்பெல்லாம் கேட்க வேண்டிய இடத்துல கேள்விங்களை கேட்காம கோட்டை விட்டதுனால தான் இன்னைக்கு வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல ஜெயிலில் இருக்காரு அந்த வினோத். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொன்னோடனே அப்போ வந்து உடனே இல்லை நம்ம வேற இப்படி பேசிட்டோமே சாரி பிக் பாஸ்னா உடனே அவர் சொல்றாரு, இல்லை உனக்கு அழுறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் வந்துட்டு அதை ரொம்ப நேரம் ஆக வேணான்னு பண்ணார், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை விட்டுடு அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இவர் ரூல்ஸ் மதிக்கலன்னா பரவாயில்லையா. எல்லாரும் கேட்குறாங்க ஏன் விக்ரம் வந்து அப்போ மைக் போட்டாங்க, ஆனால் ட்ரெஸ்ஸிங் ரூமில் ட்ரெஸ் மட்டும் தான் பண்ணணும், இங்கே உட்காந்து ஹாலில் உட்காந்து பேசுங்கன்னு அவர் பச்சையாக சொல்லியிருப்பாரு. அப்போ எதுக்கு நீங்கள் ரகசியம் பேசுறதுனால உள்ள போய் பேசுறீங்களா, அப்புறம் என்ன அதுக்கு பேர் அப்படின்னு தெரியல. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஆச்சு. இதை வச்சு தான் அவள் வந்துட்டு அவள் டவுன் ஆனது காரணம் அந்த டாப் 5ல இவன் சொன்னதும் இவளை டிசர்விங் இல்லைன்னு சொன்னதும் இவளை டிமோட்டிவேட் பண்ணதும் தான் அவள் தேம்பி தேம்பி அழுது அது வந்து பேனிக் அட்டாக் அந்த லெவலுக்கு போச்சு. இந்த பேனிக் அட்டாக் அப்படிங்கிற விஷயத்துக்கு இவங்க போய் டாக்டர்கிட்ட போனாங்க வந்தாங்க, ஓகே. அது அப்படி அந்த அளவுக்கு ஜாஸ்தி ஆன உடனே தான் இவருக்கு வந்து ஃபீலிங் வந்து இவர் அழுதார். இவர் அழுதது வந்து எனக்கு ஓவர் சீன் போட்ட மாதிரி இருந்தது, அதை நம்ம சொல்ல வேணாம், அவர் பிக் பாஸே சொல்லிட்டாரு, சுபிக்ஷாவோட நீங்கள் தான் ஓவர் சீன் போட்டீங்க போல இருக்கே அப்படின்னு பாசமலர்கள் அப்படின்லாம் சொல்லிட்டாரு. ஸோ இந்த மூஞ்சை வச்சுட்டு இந்த பச்சை புள்ள மாதிரி இந்த மூஞ்சை வச்சுட்டு இவ்வளோ அலப்பறையும் பச்சை மிளகா மாதிரி ஒரு ஒன்று விஷயத்தையும் செய்கிற, ஆனால் காரம் வெளியில் தெரியாதுன்னு நீ நினச்சிட்டு இருக்க. ரொம்ப நாளைக்கு காரம் வெளில தெரியாமல் இருக்காது இல்லை, தாளிக்கும் போது வேணால் வந்துட்டு தெரியாமல் இருக்கும், சாப்பிடும்போது அது சுருக்குன்னு தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் பண்ணுற வேலை இவ்வளோ நாள் நீங்கள் பூசி பூசி மழுப்பி வச்சிருந்தாலும் உங்களோட வக்கரத்தனத்தையோ வன்மத்தனத்தையும் சுபிக்ஷா விஷயத்தில் நீங்கள் சைக்கலாஜிக்கலாக அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி டவுன் பண்ணி அந்த பொண்ணை அழ ஆரம்பிச்சு எக்ஸ்ட்ரீம்க்கு அப்படி போயிடுச்சு. ஒன்று. அப்போ வந்து நீங்கள் எங்கே மாட்டிக்க போகிறோம், இது வந்து வெளில தப்பாக போகும். அவ ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்த பொண்ணு வேற, அந்த பொண்ணு அப்படி பண்ணதுக்கு செஞ்சதுக்கு உங்கள் பேர் இந்த வாரம் நீங்கள் நாமினேஷனில் இல்லை இருந்தாலுமே உங்கள் பேர் தப்பாக பேர். எங்க நீங்கள் நல்லவன் நல்லவன் ஒன்று காப்பாற்றி வச்சிருக்கீங்கல்ல பேரை, ஐ மீன் காப்பாற்றி வச்சிருக்கிறத நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, அந்த பேர் எங்கள் இமேஜ் டேமேஜ் ஆயிருமோ நீங்கள் ஒரு சீனை போட்டு நீங்கள் ஒன்று பண்ணீங்க. அது எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அவளை அவன் பண்ண சைக்கலாஜிக்கல் டார்ச்சர். அதுக்கப்புறம் பாருவை நீ வந்து சைக்கலாஜிக்கலாகவும் டார்ச்சர் பண்ணியிருக்க. அதுக்கப்புறம் சபரியை வந்து அந்த கேப்டன்சி டாஸ்கில் உசுப்பேத்து விட்டு மேன் ஹேண்ட்லிங்னு சொல்லி கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு சொன்ன வரைக்கும் அது ஃபிசிக்கலாக உன் கையில் இருந்தால் நீ என்ன பண்ணியிருப்பன்றது உன் மைண்ட் வைஸ் சொல்லிடுச்சு. ஓகேவா, அந்த டாஸ்க் உன் கையில் இருந்தா. இப்போ இந்த கேப்டன்சி டாஸ்க் உன் கையில் இருக்குன்னு சொன்னோடனே நீ வந்து கமருதீனோ பாரு அப்படின்னு விஷயம், ஐ மீன் பாரு அமித் அப்படின்னு விஷயம் வரும்போது அவன் கமருதீன் அட்டாக் பண்ணலனாலும் விக்ரம் எல்லாரோட டார்கெட்டுமே மற்ற யாராவது வந்துக்கலாம்டா, முதல்ல பார்வை தூக்கிடலாம் அப்படின்றது தான் உங்களுக்கு இருக்குது. இந்த பெஸ்ட் ஒஸ்ட்டு சொன்னதுலேயும் அதுதான். இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இது வரைக்கும் அந்த பொண்ணு எல்லாத்துலேயும் ஒஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு சொன்னவங்க ஒஸ்ட்டுங்கிறது மீறி அவங்கவுங்க கேம் அவங்க ஆடணுன்னும் போது பாரு மேலேயே போக வேணாம்னு சொல்லி இவங்கக்குள்ளே பெஸ்ட்டை சொல்லிக்கலாம்னு தெளிவாக இருக்காங்க. ஆமத்தம் அவளை வந்து ஒஸ்ட்டு சொல்கிறதுல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஆனால் பெஸ்ட்டு மட்டும் கொடுத்துடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க. அவளை வந்து கேப்டன்சி வந்து நீ வந்து வரவே கூடாது, வேறு யார் வேணால் வந்துக்கலாம், ஆம்பளை காம்பளை வந்துக்கலாம், கமருதீன் வந்துக்கலாம், எஃப்ஜே வந்துக்கலாம், யார் வேணால் வந்துக்கலாம், இல்லை எங்களுக்கு பிடிச்சவங்க வந்துக்கலாம், ஆனால் பாரு மட்டும் வந்துடக்கூடாதுன்றதுல அந்த கமருதீன் அப்படி தான் இருக்கான். இந்த விக்ரம் சொல்லவே வேணாம், அந்த குரூப்பே அப்படி தான் இருக்குது. அந்த எஃப்ஜேக்கு பார்வை சொல்லலைன்னா அன்னைக்கு சாப்பிட்டது ஜீரணமே ஆகாது அப்படின்ற இடத்துல தான் ஒஸ்டலாமும் பார்வை சொன்னா அப்படின்னு சொல்லும்போது, அப்படி சொல்லும் போதும் பாரு வந்து ஏதோ ஒரு இடத்துல கமருதீன் கூட ஏன்டா பாரு தான் கமருதீன் கிட்ட பேசுறாளா, கமருதீன் பாரு கிட்ட பேசுறது இல்லையா? இப்போ அவ வந்து அந்த டாஸ்க்ல தோத்துட்டா செய்யிட்டு ஏதோ ஃபீல் பண்ணும்போது அவன் தானடா போய் கிஸ் பண்ணா. அப்போ அவ கிஸ் பண்ணது மட்டும் சொல்றீங்க, அப்போ அவன் பண்றான், அப்போ அவன் என்ன நீங்க நாமினேட் பண்ண, அவன் தானே குறை சொல்லணும். அவன் ஏன் போலன்னு ஒரு கேள்வி இருக்கட்டும், இவன் ஏன் போனான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை ஏன்டா பேச மாட்டீங்க? அப்போ கமருதீனே அந்த ரீசன் சொல்லும்போது பார்வை மட்டும் ஒஸ்ட்டில் சொல்றீங்க, கமருதீனை பெஸ்ட்டில் சொல்வீங்களா? எனக்கு புரியல. அந்த இடத்துல பாரு வந்து பேசும்போது கூட நீ போ பாரு அப்படின்னு அப்பயே பாரு சொல்கிறேன், அதெல்லாம் ஏன் பேசுற அப்படின்னு. இல்லை இல்லை அது மாதிரி அவன் பண்ணும்போது கூட கேமு கேமாக ஆடு இப்படின்னு சொல்லி கமருதீன் சொன்னான். அந்த இடத்துல வந்து நான் பாரு ஒஸ்ட்டுன்னு சொல்கிறேன், கமருதீன் பெஸ்ட்டு சொல்கிறேன்னு நீங்கள் அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி அந்த பொண்ணை நெகட்டிவாக காமிச்சு இவனை பாசிட்டிவாக காட்டணும்னு இருக்கல. லைவ்ல கூட அவன் விக்ரமும் கமருதீனும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஆம்பளைங்க நீங்கள் வந்து 1000 பண்ணாலும் செஞ்சாலும் நீங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஆயிடுறீங்க. ஆனால் ஒரு பொண்ணு வின்னே பண்ணக்கூடாதுன்றதுலேயே, ஒரு பொண்ணு ஸ்ட்ராங்காகவே இருக்கக்கூடாதுன்றதுலேயே அந்த முட்டாள் பொண்ணுங்களும் தங்களோட ஸ்ட்ராங்னஸையோ தங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டையோ தங்களோட அந்த ஒரு டேலண்ட்டையோ வந்து இந்த மாதிரி ஒரு கேவலங்கெட்ட இந்த லவ்வுங்கிற பேர்லையும், லவ் ஒரு உண்மையானதுங்க, அது ரெண்டு பக்கமும் இருக்கணும். ஒரு பக்கம் இருந்தால் அது லவ் கிடையாது, அது கன்னிங், டாக்ஸிக். அது வந்து அந்த பொண்ணு மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான இடம். அந்த பொண்ணுக்கான வேல்யூவை அவளே வந்து தன்னை வந்து டவுன் பண்ணிக்கிறதுக்கான இடம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அப்படிதானே அவ யோசிச்சுட்டு இருக்கா பாரு. இப்போ அவங்க அம்மா வருவாங்க அடுத்த வாரம்னு சொன்னா அது வரைக்கும் கேம்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தவ இந்த மாதிரி விஷயங்கள் வந்தோடனே தான் அவங்க அம்மா வந்தா என்ன பதில் சொல்றது, எப்படி சொல்றது, ஃபேமிலிக்கு என்ன பதில் சொல்லணும்னு நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருக்கான்னு சொல்லும்போது அந்த ஒரு விஷயத்துல அவ விழுந்துட்டான்னு சொல்லும்போது அவளை வந்து சுத்தி சுத்தி அவளை லவ் பண்ண வச்சது இவன் தான் முதல்லலாம். ஓகேவா? அவ தள்ளி தள்ளி போனா கேம்ல ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ அந்த அவளுக்கான அந்த எமோஷன், அதுவும் அந்த வீடே சேர்ந்து அவளை அடிக்கும் போது அவள் ப்ரெஷர்ல இருக்கும்போது அவள் கண்ணில் அடிப்பட்டப்போ இவன் போய் அவளுக்கு வந்து அந்த ஐஸ் பேக் வச்சது, அது வச்சது, இது வச்சதுன்னு அந்த சப்போர்ட் கொடுக்குறப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லாருமே நம்மளை திட்டுறாங்கன்னும் போது யாரோ ஒருத்தர் பொய்யா ஒரு வார்த்தை நம்ம கிட்ட அன்பா பேசினா கூட அது உண்மையா பொய்யான்னு ஆராய்ச்சிக்குள்ள நம்ம போக மாட்டோம். அந்த நேரத்துக்கு அந்த ஒரு வார்ம் லவ் கிடைக்குதேன்னு தான் யோசிப்போம்னா அப்படியே அந்த ட்ராப்குள்ள மாட்டினது தான் இவ அப்படின்னு சொல்லும்போது இப்போ அது ஃபுல்லாவே அவ அந்த ட்ராப்குள்ளேயே இருக்கான போது கேமை லூஸ் பண்ணிருக்கான்னு நாங்கள் கத்திட்டு இருக்கோம்னா இன்னைக்குமே கேப்டனா அவன் ஆயிட்டான், பெஸ்ட் பர்ஃபார்மரா அவன் ஆயிட்டான். இந்த விக்ரமும் கமருதீனும் சேர்ந்து கூட திருப்பி நாளைக்கு பார்வை அடிப்பாங்க. அவன் வினோத் நாமினேட் பண்ணும்போது மட்டும் பார்வை நாமினேட் பண்ணுவான், வேலை செய்யலைன்னா மட்டும் பார்வை சொல்லுவான். ஏன் சாண்ட்ரா தான் வேலை செய்யல, ஏன் வந்து அந்த எஃப்ஜே வந்து 2 வாட்டி மைக் போடல, அந்த திவ்யா கிட்ட உன்னால வாயே திறக்க முடியல, விக்ரம் கிட்ட தப்பி தவறி கூட நீ ஒரு வார்த்தை பேச முடியல, அப்படி பயந்து பயந்து பம்முற அப்படின்னு சொல்லும்போது பாரு கிட்ட தானே வாய் கிழிஞ்சது, அவன் உன்னை நாமினேட் பண்ண மட்டும் உன்னை குத்துது கொடாயுதா, ஐ மீன் நாமினேட் கூட இல்லை, வெறும்னா ஃபர்ஸ்ட்டில் தான் சொன்னா என்ன 2 நாள் ஜெயிலில் இருக்க போகிறேன், நல்லா மூணு வேளை சாப்பிட போறீங்க, வர போறீங்க, அப்புறம் என்ன அதான் இல்லை நீங்களாம் டாப்பில் இருக்கீங்களே ஓட்டிங்களா. அவன் கமருதீன் வந்தான் உன் ஃப்ரெண்டு இந்த வாரம், போன வாரம் நீ இருந்த, நீ வர வாரம் ஓட்டுதையும் சேர்த்து அவனுங்க போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அந்த பொண்ணு மட்டும்தான் எல்லார்கிட்டையும் அடி வாங்குது, எல்லாரும் அவளுக்கு எதிராக இருக்கீங்க, அவளுக்குன்னு ஒரு 10 நிமிஷம் நியாயமாக உட்காந்து பேசுகிற ஆள் கூட யாரும் இல்லைன்னா அமித் அப்பப்போ வந்து பேசுறாரு. ஆனாலுமே அது வேணா எனக்கு முழுசாக நம்பிக்கைலாம் இல்லை. நான் சொன்ன மாதிரி அவர் இந்த பக்கமும் சேஃப் கேம் ஆடுறாரு, அந்த பக்கமும் சேஃப் கேம் ஆடுறாருன்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த நேரத்துக்கு அந்த பொண்ணு அழுகுறான போது அது பார்க்க நல்லா இருக்கு, அவ்வளோதானே தவிர அவரும் ஏதோ ஒரு விதத்தில் பார்வை வச்சு கேம் தான் ஆடுறாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவருமே பெஸ்ட்டில் பார்வை சொல்லலையே அப்படின்னும் போது நான் சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. ஸோ குறைஞ்சபட்சம் அவளுக்கான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அவள் இதை பண்ணியிருக்கா இதை பண்ணலைன்னு பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் மேபி அமித் வந்து வீக்கெண்டில் பேசினார், வேலை செஞ்சா செய்யலன்னுலாம் பேசினார். அப்போ அதில் திருப்பி அந்த விஜேஎஸ் அடித்தோடனே திருப்பி அது அல்ட்ரா உல்டாவா திருப்பி அது மாறிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஸோ அந்த பொண்ணுக்கான ஒரு சப்போர்ட்டே இல்லாத இடத்துல அந்த பொண்ணு தனக்கான ஒரு சப்போர்ட்டை சூஸ் பண்ணுற இடத்துல அந்த சாய்ஸும் தப்பாக இருக்குது அப்படின்னா இது வெளியில் எப்படி போகணும்னு ஒரு குழப்பம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு இதுக்கு மேலே அந்த கேமில் இன்னும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாலும் 10 வாரம் ஆடி ஆடி அவள் ட்ரெயின் ஆயிட்டா. அவளுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் வேணும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வேணும், நல்ல ஒரு அப்ரிசியேஷன் வேணும்னு சொன்னால் அதை இப்போ இந்த டாஸ்கில் வின் பண்ண போயிஷு கூட அந்த பிக் பாஸ் கொடுக்கலன்னா அவங்க அம்மா வந்து என்ன மாதிரி கொடுப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இல்லை அவங்க வீட்டிலேருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவள் அதை நினச்சி நினச்சி யோசிச்சுட்டு இருக்கா. அவள் எனக்கு என்னென்னா இதில் பாருக்கு பெஸ்ட்டு கொடுக்கல அப்படிங்கிறத விடவும் ஒஸ்ட்டு கொடுக்காம இருந்தாங்களேன்றது நல்லது. ஏன்னா போன வாரம் அடிக்கடி டவுன் ஆனால் அழுதா அது அமித்துக்கு தெரியும், அந்த சாண்ட்ராக்கு தெரியும், அந்த சபரிக்கெலாம் கூட தெரியும் அப்படின்னு சொல்லும் போது வினோத்துக்குலாம் தெரியும் போது அதே காரணம் காமிச்சு எங்கடா ஒஸ்ட்டில் போட்டு போறானுங்களோ நான் பயந்துட்டு இருந்தேன். அது வரைக்கும் நல்ல வேலையை தப்பிச்சா அவ அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் அவள் ஸ்மார்ட்டாக என்ன பண்ணானா வினோத் பக்கம் திருப்பி விட்டா ஒஸ்ட்டை.
எப்படியும் இந்த குரூப்பிசம் எஃப்ஜேக்கு கொடுக்காது, சாண்ட்ரா திவ்யாவுக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு ஒரு டவுட் வரும். அப்போ தேர்ட் டார்கெட்டாக நம்ம அதுக்குள்ளே திவ்யா வந்து எஃப்ஜே குரூப் காப்பாற்றிடும் எப்படியும் இவ சொன்னாலுமே. இப்போ அதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது சாண்ட்ரா பாருன்னு சொல்லி விட்டாங்கன்னா நம்ம மாட்டிக்குமே அப்படின்றதுலேயே தான் அவள் வந்து வினோத் பக்கம் திருப்பி விட்டு அவள் கேப்டனாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு சாய்ஸ்குள்ளே போனோடனே இப்போ எல்லாருமே அதுக்குள்ளே வந்தாங்கன்னா அந்த எஃப்ஜே வினோத் பஞ்சாயத்து அது முக்கியமான இடமா இருந்தது. அங்கே பாரு வரவே இல்லை. கமருதீன் விக்ரமும் அவன் கனி தான் வந்தாங்கன்னு சொல்லும்போது அந்த விஷயங்களை இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஏன் புரிஞ்சிருக்காது, ஏன் வந்து வினோத்தை வந்து ஒஸ்ட்டில் சொன்னாங்க, லைவ்ல பார்த்தவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல அது அக்ரெசிவாக போயிருக்கும். இந்த இடத்துல ஒரு தலையா அவன் சொன்னதை எஃப்ஜே கேட்டிருக்கணும். ஆனால் எஃப்ஜே என்ன கற்று கத்துனாலும் தலையா இவர் பொறுமையாக இருக்கணுன்ற மாதிரி தான் வினோத்துக்கு எல்லாம் ஒஸ்ட்டு கொடுத்தாங்க. இன்னொன்று அந்த ஆக்டிவிட்டி ரூம்லேயுமே வந்து அந்த ஆக்டிவிட்டி ரூமில் சாரி அந்த பாட்டு பாடும்போதுமே எல்லாரும் சேர்ந்து ரொம்ப கத்திக்கிட்டே இருந்தாங்கன்னும் போது கான்சென்ட்ரேட் பண்ண முடியலன்னு சாண்ட்ரா வினோத் வந்து அவங்களோட அதாவது திவ்யா அமித் டான்ஸ் ஆடும்போது ஆக்டிவிட்டி ரூம் பக்கம் இவர் போனது இவர் தப்பு தான். நீங்கள் ரிலாக்ஸ் அந்த இடத்துல லிவிங் ரூம்லேயே உட்காந்து தான் அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கிறது தான் ரூல்ஸில் இருக்குது. ஆனால் இவர் தான் எப்படியாவது அந்த கேமை வின் பண்ணனு எப்பயுமே அக்ரெசிவாக ஒன்று பண்ணுவார்ல வினோத், அதுக்காக போய் நின்று ஆக்டிவிட்டி ரூம் பக்கம் போய் நின்று அந்த பாட்டு சவுண்டு காதில் கேட்டால் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் அவருக்கான விஷயமா இருந்துச்சு. கடகடன் போய் நின்னார். அதை எல்லா ஹவுஸ்மேட்ஸும் பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ அதை தான் வந்து பாரு வந்து ஆரம்பிச்சு விட்டானும் போது அவ கேம்லாம் மற்ற இடத்துலலாம் பழைய மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. ஆனால் அந்த கமருதீன் இப்போ கூட அந்த கேப்டன்சி டாஸ்கில் வின் பண்ண நம்ம ஏன் வின் பண்ணலன்றதை விடவும் நம்மளை வின் பண்ண விடாமல் பண்ணது யாரு, அதில் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணது கமருதீன் தானே, சபரி தானே அப்படின்னு சொல்லும்போது கமருதீனை வச்சு சபரி ஆனானா இல்லை கமருதீனே அந்த கேம் ஆனா எது எதுவாக இருந்தாலும் நம்ம வரக்கூடாதுன்றதுல இத்தனை ஆம்பளைங்க சுற்றி இருக்காங்கன்னா நம்ம கேமை இன்னும் என்னவா ஸ்ட்ராங்காக நம்ம பார்க்கணும். வினோத்தை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறவன் வினோத் கமருதீனை நாமினேட் பண்ணுறதுல, கமருதீன் வினோத்தை நாமினேட் பண்ணுறதுல, ஆனால் அந்த வினோத் உன்னை நாமினேட் பண்ணுறான். ஓகேவா? இந்த கமருதீன் வினோத்துக்காக உன்னை விட்டு கொடுக்குறான். இதே கமருதீன் நாளைக்கு கனிக்காக இப்போ கனிக்கு வந்து பெஸ்ட்டுன்னு கொடுத்தவன் உனக்கு கொடுக்கல, அதே அமித் வந்து கனி கொடுத்தாரு உனக்கு கொடுக்கல அப்படின்னு போது சுற்றி இத்தனை ஆம்பளைங்க நம்மளுக்கு எதிராக தான் கேம் ஆடுறாங்க. இல்லை நம்மளுமே அந்த கேம்குள்ளே ஃபோக்கஸாக இருக்கணும். எந்த எமோஷனல் ட்ராப்புக்குள்ளேயும் அண்ணனோ கமருதீனோ எங்கேயுமே மாட்டக்கூடாது அப்படின்றதுல நீ தெளிவாக ஆடணும் பாரு அப்படின்னு சொல்லும்போது அப்படி எங்க திருப்பி அவ பழைய மாதிரி அவள் ஃபயராக வந்துட போறாளோ அப்படிங்கிறதுக்காக தான் போய் கட்டி பிடிச்சி ஒரு ஹக் கொடுத்துட்டான். உடனே அவள் வந்து அப்படியே சட்டில் ஆயிட்டா. ஏன்னா அவள் அந்த ட்ரூ லவ்னு அதை நம்புறா. ஸோ உனக்கு எதிராக அவன் சொல்கிறான், நான் உன்னை வச்சு கேம் ஆட மாட்டேன், நீ என்னை வச்சு கேம் ஆடாதன்னு சொல்கிறான். அவன் அதை ஆடிட்டு தான் இருக்கான். இவ வந்துட்டு இல்லை அது கேம் வேற இது வேற, நீ திருப்பி திருப்பி அப்படி சொல்லாத, அது கேமே கிடையாது நான் மேலே வச்சிருக்காதுன்னு சொல்கிறான். அது தேவையில்லைன்ற, அது வெளில போய் வச்சுக்கோங்க. அவன் வந்து சொல்கிறான் வெளில போய் வச்சுக்கோ, வெளில போய் இருக்கு இல்லைன்னு பாரு, வெளில போய் அவனுக்கு உன் மேலே இதே இருந்ததுன்னா ஓகே, அவன் வெளில போய் வேற ஏதாவது ரூட் விட்டானா விட்டுட்டு போய், இவனை விட வேற ஆள் உனக்கு கிடைக்க மாட்டாங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ திருப்பி திருப்பி அவள் அதுக்குள்ளே லாக்கையே அவள் கேமை விட்டுறா. எனக்கு புரியல. அட்லீஸ்ட் அவங்க அம்மா அடுத்த வாரம் வந்து இவ பயந்துட்டு இருக்கா திட்டுவாங்களேன்னு எனக்கு கேட்டால் நல்லா திட்டணும், நல்லா திட்டி ஸ்லிப்பர் ஷாட்டாக கொடுத்து இந்த மாதிரி வந்து உன் கேமை லூஸ் பண்ணிட்டு நீ எப்படி ஆடிட்டு இருந்த பொண்ணு தெரியுமா, இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருக்கா, அவன் உன்னை மண்டையை கழுவிட்டு உன் கேமை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது நீ திருப்பி பேக் டு ஃபார்ம் வா அப்படின்னு சொல்லணும்னு தான் எனக்கு ஆசை. என்னெல்லாம் விட்டா பலாறு நாலாறு அரைஞ்சு சொல்லிட்டு வருவேன். ஆனால் நம்மளுக்குலாம் அந்த வாய்ப்பெலாம் கிடைக்குமா என்ன? அதனால் வந்துட்டு அவங்க அம்மா பண்ணணும். அட்லீஸ்ட் நம்மள மாதிரி பாரு ஃபேன்ஸ் போடுற வீடியோஸாச்சும் பார்த்து கமருதீனோட கேமை வந்து அவகிட்ட சொல்லி அவளோட பழைய பாரு எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் பாரு ஃபேன்ஸ் எங்களுக்குலாம் ஒரு இஷ்டமாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து கமருதீன் ஃபேன்ஸும் வராங்க, வினோத் ஃபேன்ஸும் அவங்க வந்து கூட பண்ணுறாங்க, இவங்க சேர்ந்து கேம் ஆடினா அவங்க சேர்ந்து கேம் ஆடினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வினோத் கேமே ஆடலை நான் சொல்லுவேன், கமருதீன் அவன் பாருவை மட்டும்தான் வச்சு கேம் ஆடுறான்னு நான் சொல்லுவேன். இதில் எங்கே பாருவும் நீங்கள்லாம் ஒன்றாயிடுறீங்க? பாரு வெஸ் கமருதீன், பாரு வெஸ் வினோத்னு வந்தால் இவங்கெல்லாம் ஒன்றா? நீங்கள் அப்போல்லாம் சேர்த்து வச்சிருந்த எனர்ஜி சோம்பேறி மாதிரி இருந்துட்டு ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு சோப்லாங்கி மாதிரி உட்காந்துட்டு இப்போ எதுமோ ஒன்று பண்ணுறீங்க. அந்த பொண்ணு முதல்லேருந்து ஆடி ஆடி டயர்ட் ஆகிட்டா. இப்போ அவளுக்கான ஒரு எனர்ஜி வேணும், ரீகெயின் பண்ணணும்னா அதுக்கு வழி தெரியாமல் அவ முழிச்சிட்டு இருக்கா. அந்த குழப்பத்தில் தான் நடுவில் இவங்கிட்ட போய் அந்த லவ்வில் லாக் ஆகிட்டா, அந்த ஒரு பேம்பரிங்காகவும் அந்த ஒரு வார்ம் லவ்க்காகவும் அப்படின்னு சொல்லும்போது கடவுள் தான் அவளை காப்பாற்றணும். ஸோ அவங்க அம்மா என்ன மாதிரி வந்து புத்தி சொல்லுவாங்களோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Thank you guys.